இந்த வாராகி நாட்டம் களை கட்டப் போகிறது. நீ மனதில் நினைத்தது அப்படியே பலிக்கும் பார். என் பிள்ளையே, நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடி எப்பொழுது வரும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். அந்த வாழ்க்கைக்கு என்ன அச்சாரம் போடுவது என்று தெரியாமல் தவித்தே கொண்டு இருந்தாய். நீ விரும்பிய பெண்ணின் முடிவை தருவதற்காகத்தானே நான் இந்த தாயானவள் வந்து இருக்கின்றேன். நீ எதிர்த்தரப்பின் முடிவை எதிர்பார்த்து எதிர்பார்த்து அடுத்தது எப்படி நம் வாழ்க்கையை கொண்டு செல்ல போகிறோம் என்று தெரியாமல் இங்கு தவித்தே கொண்டு இருந்தாய். உன் தவிப்புக்கெல்லாம் நான் உனக்கான விஷயத்தில் வெற்றியை தருவதற்கு இங்கு வந்து இருக்கும் போது எதை பற்றியும் யோசிக்காதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை ஜெயிக்கின்றன விஷயத்தினை தானே என் கையில் நீ கொடுத்திருக்கின்றாய். நீ கேட்கும் போது உனக்கு வெற்றி செய்தியை தருவேன் என்று சொன்னேன் அல்லவா? உன் மனதில் அவர் எந்த செய்தியை தர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, உன் மனதில் அவர் எந்த முடிவை தந்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாயோ, அந்த முடிவினை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளைகளுக்கான வாழ்க்கையில் நான் ஒளி ஏற்றத்தை தொடங்கிவிட்டேன். இருட்டிலே நடந்து கொண்டு இருக்கின்றேன். இங்கு எவ்வளவு பெரிய காரியம் எனக்காக இருக்கிறது என்று தெரியாமல் நீ இப்படியெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கின்றாய். இருட்டிலே நடந்து கொண்டு இருந்தாலும் உன்னை கலங்கரை விளக்கமாக வந்து நான் கரையேற்றுவது என்று துணிந்து விட்டேனே. அதன் பிறகும் என் தங்க பிள்ளையே, வாராகி மீது நம்பிக்கை இல்லாமல் இங்கு செயல்பட்டு கொண்டிருந்தாய். உனக்கான விஷயத்தை நான் நல்லதொரு முடிவாகத்தான் கொண்டு வந்து இருக்கின்றேன். உனக்கு இப்போது வேண்டுமென்றால் சாதகமான சூழல் ஏற்படாமல் அங்கு ஏதேதோ நடந்து கொண்டிருக்கலாம். அடுத்தது என்ன செய்வது என்று தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கலாம். உன் வாழ்க்கைக்கான தேடலை நான் மிக பெரும் வாய்ப்போடு தர வந்திருக்கும் போது நீ எதிர்பார்த்த முடிவோடும் நீ கேட்ட வாய்ப்போடும் தான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். முடிவு தாமதமாகிவிட்டதால் ஒன்றுமே நடக்காதோ, இவ்வளவுதானோ வாழ்க்கை என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். யார் சொன்னது? உன் முடிவை தரமானதாக மாற்றுவதற்கும் உன் முடிவினை இங்கு தெளிவானதாக மாற்றுவதற்கும் நானே இந்த தாய் வராகி வந்து இருக்கின்றேன். எதற்காகவும் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நல்லதொரு தீர்வை சொல்லத்தானே நான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். இது நாள் வரையிலும் நீ கடந்து வந்த கட்டத்தை பார்த்து சில சமயங்களில் நானே பிரமித்ததும் உண்டு. என் பிள்ளைகள் எவ்வளவு பெரிய சோதனையை அனுபவித்து இருக்கின்றார்கள் என்று. ஆனால் அந்த சோதனையை உன்னை இப்பொழுது எப்படி மெருகேற்றி கொண்டிருக்கின்றது என்று புரிந்துவிட்டதா? நான் உனக்காகத்தான் உன் கூடவே இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதிலே எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தெரியாத விஷயங்கூட இனி என் பிள்ளைகளுக்கு தெளிவுபடுத்தி கொடுப்பதற்கும் வெற்றியை தருவதற்கும் தான் வந்து இருக்கின்றேன். நடப்பதும் நடந்து போனதையும் பார்த்து பார்த்து நீ மனதில் பரிதவித்ததெல்லாம் போதும். உன் மனதிற்குள் இருப்பதை நான் இங்கு உனக்கான விஷயத்தில் உணர்த்தத்தான் வந்து இருக்கின்றேன். வருவது வந்து விட்டு போகட்டும் என் பிள்ளையே. உனக்கு நல்லதொரு தீர்வையும் நீ கேட்ட முடிவையும் தர காத்திருக்கும் போது யாரும் இல்லை என்றெல்லாம் எண்ணிக்கொள்ள வேண்டாம். எதற்காக நீ அழுது கொண்டு இருக்கின்றாயோ அந்த அழுகையெல்லாம் நான் நிறுத்திவிட்டு உன் குறைகளை நிறைகளாக மாற்றும் தருணத்திற்கு அடியெடுத்து வைக்கும்போது நீ கேட்ட வெற்றியும் நீ கேட்ட சூழ்நிலையும் நீ கேட்ட மாபெரும் முடிவையும் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கின்றேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அதிசயத்தை நான் தர இருக்கும்போது எதற்காகவும் அழவே வேண்டாம். தவித்ததெல்லாம் போதும். உன் அழுகுரல் கேட்டுத்தான் வந்து இருக்கின்றேன். உன் வாழ்க்கையை நான் சரி செய்ய புறப்பட்டு விட்டேன். நடப்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார். இனி எல்லாம் உனக்கு நன்மைக்கே என்று புரிய வரும். அம்மா என்று அழைத்ததற்கு அர்த்தத்தை கொடுப்பதற்கான இந்த வாராகி வதம் செய்ய புறப்பட்டு விட்டேன். என் தங்க பிள்ளையே, நீ எங்கு தரம் உயர வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, எங்கு தவிர்க்க முடியாத பெரும் சக்தியாக உருவெடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ, அங்கு தரம் தாழ்ந்து விட்டேனே தாயே, இதற்கு மேல் என் வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது என்று நீ நம்பிக்கையை இழந்து போகும்படியான ஒன்றை என்னிடம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, நீ மனம் தளராதே. உன் வாழ்க்கைக்குள் அழகான பூந்தோட்டமாக மாற்றி தருவது என் பொறுப்பாகிவிட்ட பிறகும் நீ எதற்காக தங்க பிள்ளையே அழுது கொண்டே இருக்கின்றாய்? நீ மனதில் நினைத்ததை பற்றி மனமிட்டு பேசத்தானே இந்த வாராகி தாய் வந்து இருக்கின்றேன். உன்னை தூசியாக நினைத்து தூக்கி எறிந்தவர்களை பற்றி நீ ஏன் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? உன்னை தூசி என்று தானே நினைத்தார்கள். அந்த தூசியானது அவரது கண்களுக்குள் சென்று விட்டால் கண்ணீரை வர வைக்கும் என்று தெரிய வேண்டுமல்லவா? அதை புரிய வைப்பதற்கும் அந்த ஞானத்தை அறிய வைப்பதற்கும் தான் இந்த வராகி என்னை உன்னோடு சேர்ந்து நான் வந்து விட்டேன். உன்னோடு நான் கைகோர்க்கும் திட்டமானது எப்படி தங்கமே வெற்றி பெறாமல் இருக்கும் என்று நினைக்கின்றாய்? ஒரு பொழுதேனும் நம்பிக்கையே நீ இழந்து கொண்டு இருக்காதே. உனக்கு நடக்கின்ற செயல் அனைத்திற்கும் ஒரு காரணத்தை வைத்திருக்கின்றேன். எதற்காக தெரியுமா? நீ எங்கே கீழே விழுந்தாயோ அந்த இடத்திலே அதே கம்பீரத்தோடு எழத்தான் போகிறாய். அதில் எழும்போது உன்னை யாரெல்லாம் தவறாக நினைத்தார்களோ திரும்ப வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தை இந்த தாயானவள் நான் உருவாக்கத்தான் போகிறேன்.
நீ முயற்சி செய்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் என்னதான் அதை நான் நடத்தி கொண்டு இருந்தாலும் என் முயற்சிகள் வீணாகி கொண்டு இருக்கின்றதே என்று நீ நினைக்காதே. அது எப்படி சாத்தியமாகும் என்றுதானே என்னிடம் கேட்கிறாய். இந்த அம்மையானவளின் வாக்கு ஒரு பொழுதும் அங்கு பொய்க்காது. நான் கொடுத்த வாக்கிலிருந்தும் மீறப்போவதே கிடையாது. உன் ஆசையை நிச்சயமாக நிறைவேற்றுவதற்குத்தான் இந்த தாயானவள் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருக்கின்ற எல்லா செயல்களையும் நான் உனக்கே உனக்கானதாக நிரந்தரமானதாக தருவதற்கு வந்து இருக்கும் பொழுது நீ இதற்காக தங்கமே உன் தடங்கல்களை நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். உன் தடங்கல்களை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அந்த தடங்கல்களை எல்லாம் இப்பொழுது தடையாக இருந்ததையெல்லாம் அங்கு தட்டி கழித்துவிட்டு உனக்கான விஷயத்தை முழு மனதோடு நிரந்தரமானதாக நிலையான சந்தோஷத்தோடு தருவதற்கு இந்த அன்னையானவள் வந்து இருக்கும் பொழுது தொலைவில் இருக்கின்ற கஷ்டத்தை நினைத்து நீ மனம் வருத்தம் அடையாதே. நிராகரித்தவர்கள் நிராகரித்தவர்களாகவே இருக்கட்டும், உன்னை விட்டு சென்றவர்கள் உன்னை விட்டு சென்றவர்களாகவே இருக்கட்டும், உன்னை விட்டு விலகியவர்கள் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். குறைகளை தாண்டி அங்கு வாழ்வதற்கு நீ தயாராக இருக்கும் பொழுது உன் வைராக்கியத்தை ஜெயிக்க வைப்பதற்குத்தானே இந்த வாராகி என்னை நான் வந்து இருக்கின்றேன். நீ எத்தனை எத்தனை விஷயத்தை என்னிடம் அங்கு உன் பார்வைக்கு எடுத்து செல் தாயே, இதை உன்னிடமே முழுமையாக ஒப்படைத்து விட்டேன் என்று சொல்லும் போதெல்லாம் என் மனம் அங்கு பரிதவிப்பதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளைகள் சொன்ன காரியத்தை எப் எப்பொழுது முடித்து தருவேன் என்று தானே எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். இதோ வந்துவிட்டேன். நீ வாராகி என்று சொன்னதுமே உன் கண் முன்னே வந்து உன் வாழ்க்கையை சரி செய்ய நான் தொடங்கிவிட்டேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் தர காத்திருக்கும் போது நீ அழவே தேவையில்லை. உனக்காக நான் இருக்கின்ற பொழுது உன் தேவைகளும் பூர்த்தியாகத்தான் போகிறது. ஓம் வராகி தாயே போற்றி.